வணக்கம், நான் இளங்கோவன், அருந்ததியர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தாராபுரம் பகுதியில் தாராபுரம் குமாரபாளையத்தில் அரசு பள்ளியில் பள்ளி கழிவறையை பள்ளி குழந்தைகளை சுத்தம் செய்ய வைத்த பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் மீது வன்கொடுமை சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று மனு கொடுக்க வந்துள்ளோம். அது மாத்திரமல்லாமல் தாராபுரம் பள்ளி கல்வி துறை இடைநீக்கம் மட்டுமே செய்த அந்த இரு ஆசிரியர்களையும் எங்களது கோரிக்கை என்னவென்றால் அவர்களை கைது செய்ய வேண்டும். வன்கொடுமை சட்டப்படி கைது செய்து பணி இடைநீக்கம் மட்டுமல்ல, நிரந்தர பணி நீக்கம் செய்து அவர்களுக்கு வழங்கக்கூடிய அனைத்து பலன்களையும் ரத்து செய்ய மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக மாநில அரசாங்கத்துக்கு அருந்ததியர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.